ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my YouTube channel. நான் உங்கள் நாகேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒரு யோகா தியரி ஃபிலாசபி ரிலேட்டடான ஒரு டாபிக். யோகா சித்த விருத்தி நிரோதக அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். யோகா பற்றி ஒரு முழுமையான ஒரு புரிதல் வேணும், யோகா பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா இந்த ஒரு டெஃபனேஷனை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே யோகா பற்றின ஒரு முழுமையான புரிதல் வந்துடும். இந்த டெஃபனேஷன் நம்ம கொடுத்தவர் பதஞ்சலி மகரிஷி. பதஞ்சலி நமக்கு தெரிஞ்சிருக்கலாம், யோக சூத்திரத்தை எழுதினவர். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஆறு யோக சூத்திரங்களை எழுதியிருக்கிறாரு, யோகா பற்றின விஷயங்கள் அனைத்தும். அதில் முதல் பகுதியில் முதல் சாப்டரில் ரெண்டாவது வரக்கூடிய இந்த யோக சித்த விருத்தி நிரோதக அப்படின்ற ஒரு டெஃபினேஷன்ஸ் அப்படின்னா என்ன? இந்த யோக சித்த விருத்தி நிரோதக அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் இதில் ரொம்ப டீட்டெயிலாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இருக்குது. இதில் நான்கு வார்த்தைகள் இருக்குது. ஒன்று யோகா, ரெண்டாவது சித்த, மூணாவது விருத்தி, நாலாவது நிரோதக. யோகா அப்படின்னா என்ன? முதல் வார்த்தை இந்த யோகான்றதுக்கு விளக்கத்தை தான் அடுத்த மூன்று வார்த்தைகள் நமக்கு கொடுக்குது. இப்போ சித்தா, இந்த சித்தா அப்படின்னா என்ன? சித்தாவை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வெறுமனே வந்து நிறைய பேர் சித்தா அப்படின்னாலே வந்து சித்தா அப்படின்னா நம்முடைய மனசு தான் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லுவாங்க. அது ஒரு மேலோட்டமாக புரிஞ்சுக்கிறதுக்கு சரி என்றாலும் முழுமையான ஒரு புரிதல் அதில் தராது. சித்தா அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. சித்தா அப்படின்றது வந்து டு பி கான்ஷியஸ், அதாவது ஒரு உள் உணர்வோடு இருக்கிறது, ஒரு விழிப்புணர்வோடு இருக்கிறத சித்தா சொல்லுவோம். அதில் பல்வேறு வகையான விஷயங்கள் வந்து அதில் அடங்குது. குறிப்பாக சித்தாவுக்கு இன்னொரு வார்த்தையை நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா வந்து அந்த கரணா அப்படி சொல்லலாம். இந்த அந்த கரணத்தில் நான்கு விஷயங்கள் இருக்குது. ஒன்று நம்முடைய மனசு, ரெண்டாவது புத்தி, மூணாவது அகங்காரம், நான்காவது அந்த சித்தான்ற ஒரு விஷயமே வருது. அதில் நான்கு விஷயங்களை சேர்த்து தான் நம்ம வந்து சித்தான்றத வார்த்தையை நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியும். மனம் அப்படின்றது எப்போதுமே அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும், தடுமாறிக்கிட்டே இருக்கும். சங்கல்ப விகல்ப ஆத்மக மனக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனசுனால ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கவும் முடியாது, அதே சமயத்தில் ஒரு குழப்பத்தில் இருக்கும்.
எந்த ஒரு நிலையான முடிவை மனதினால் எடுக்க முடியாது. அது வந்து ஒரு நிலையற்ற ஒரு தன்மையை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தாவிக்கிட்டே இருக்கும். பெரியவங்களாம் சொல்லும் பொழுது மனசு வந்து குரங்கு மாதிரின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு இடத்துல நிலையாக இருக்காது, தாவி தாவிக்கிட்டே இருக்கும். அது வந்து மனசு. அடுத்தது வந்து புத்தி, நிச்சயாத்மக புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புத்தினால மனதினால எடுக்க முடியாத பல விதமான முடிவுகளை புத்தினால எடுக்க முடியும். புத்தி வந்து தெளிவாக சிந்திக்கக்கூடியது, எது சரி எது தப்பு அப்படின்றத வந்து பகுத்தறியக்கூடிய பக்குவம் வந்து நம்முடைய புத்திக்கு இருக்குது, அறிவுக்கு இருக்குது. அடுத்து அகங்காரம். இந்த அகங்காரம், இந்த மனசு, இந்த புத்தி ரெண்டையுமே வந்து ஆளக்கூடியது அகங்காரம். அகங்காரம் இல்லாமல் யாருமே வந்து இருக்க முடியாது. அகங்காரம் அப்படின்றது வந்து அது ஒரு ஐனஸ், நான் அப்படின்ற ஒரு மனநிலை. அது என்னால் முடியும் அப்படின்றது ஒரு அகங்காரம், நான் மட்டும்தான் அப்படின்றது ஒரு அகங்காரம், இது எனக்கு வேணும் அப்படின்றது அது வந்து அகங்காரம் அப்படின்றது ஒரு ஐனஸ், நான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிக்குது. அடுத்து சித்தா. இந்த இடத்துல சித்தா அப்படின்றது வந்து எது குறிக்குது அப்படின்னா நம்மளுடைய ரிமெம்பரன்ஸ், அதாவது நம்முடைய நினைவுகளை குறிக்குது. நம்ம வந்து மெமரி சொல்லலாம். நம்ம மனசுல வந்து நம்ம நம்மக்கிட்ட வந்து ஏற்கனவே ஸ்டோர் ஆகிருக்கக்கூடிய விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வர்றது வந்து சித்தா. இதை வந்து எல்லாத்தையும் நாளே வந்து குறிப்பாக சுருக்கமாக புரிஞ்சுக்கிறோன்னு அப்படின்னா வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஃப்ளவர் நம்ம பார்க்குறோம், ஒரு ரோஸ் எடுத்துக்கிறேன் நான். அந்த ரோஸ் வந்து முன்னாடி இருக்குது. பட்ட உடனே வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம வருது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருதுன்றதை வந்து மனசு வந்து சொல்லுது. ஒரு ஆப்ஜெக்ட் வந்து உங்க முன்னாடி வருது அப்படின்றத மனசு சொல்லுது. உடனே வந்து இந்த உள் உணர்வு இருக்குல்ல, அந்த சித்தா, அந்த சித்தா என்ன சொல்லுது அப்படின்னா வந்து இந்த விஷயத்த வந்து எங்கேயோ பார்த்துருக்குறேன், இதை வந்து நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வருது. அடுத்ததாக புத்தி என்ன சொல்லுது, இல்லை இது வந்து ரோஸ் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருது. அகங்காரம் என்ன சொல்லுது, ஓ இந்த ரோஸை வந்து நம்ம பறிக்கலாமே, இது நல்லா அழகாக இருக்குது, இதை வந்து தன்னுடையதை ஆக்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதை தொட்டு பார்க்கணும்னு தோணும், பறிக்கணும்னு தோணும், அதை வந்து தனக்குரியதை ஆக்கிக்கிறணும்னு தோணும். அது அகங்காரம். இதுதான் வந்து நாலுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இந்த நான்கும் சேர்ந்து தான் வந்து சித்தா அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து vritti. vritti அப்படின்றது நம்முடைய மனதில் ஏற்படக்கூடிய எண்ண ஓட்டங்கள், ஒரு எண்ண கிளர்ச்சி சொல்லலாம். மனதில் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்வு அந்த மாதிரி சொல்லலாம், ஒரு வேவ் மூமெண்ட் அப்படி மாதிரி வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த vritti அப்படின்றது வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான எண்ண ஓட்டங்கள், ஒரு தடுமாற்றம் சொல்லலாம், ஒரு மனதில் ஏற்படக்கூடிய அதிர்வு சொல்லலாம். இந்த மாதிரி ஏற்படக்கூடிய அந்த விருத்திகளை பதஞ்சலி ஐந்து வகையாக பிரிச்சிருக்கிறார். ஐந்து வகையான விருத்திகள், விருத்தையா பஞ்சதயா அப்படின்னு சொல்றார். ஐந்து வகையான விருத்திகள், அதாவது பிரமாண, விபர்யய, விகல்ப, நித்ரா, ஸ்மிருதி அப்படின்னு சொல்லி ஐந்து வகையான விருத்திகளை பதஞ்சலி சொல்றார். பிரமாண அப்படின்றது வந்து நம்ம அன்றாட நம்ம சந்திக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்போதுமே சரியாக புரிஞ்சுக்கிடுவோம், சில விஷயங்களை வந்து தவறாக புரிஞ்சுக்குவோம். அதில் பிரமாணம் அப்படின்றது ரைட் நாலேஜ். உதாரணத்துக்கு நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உண்மை, நீங்கள் பார்க்குறது உண்மை. இது வந்து பிரமாணம், டைரெக்டாக பார்க்குறோம். இது வந்து இது வந்து சொல்லணும்னா டைரக்ட் பர்செப்ஷன். இது இப்படித்தான், இதுதான் உண்மை. நான் வந்து இப்போ நாகேந்திரன் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான் உண்மை. இது வந்து பிரமாணம், இது வந்து ரைட் நாலேஜ். இது யாரும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, இது ஒரு வகையான ஒரு எப்போதுமே நம்ம மனசில் இருக்கக்கூடிய ஒரு விருத்தி. அடுத்ததாக இருக்கக்கூடியது விபரிய அப்படின்றது. விபரிய அப்படின்றது ராங் நாலேஜ், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். உதாரணத்துக்கு நம்ம ரோட்டில் போயிட்டுருக்குறோம், சாதாரண அப்படி போயிட்டுருக்குறோம், ஒரு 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 டார்க் பிளேஸ் போயிட்டுருக்கோம்னு வைங்களேன், ஒரு மங்கலாக ஒரு இருக்குது ஒரு சூழ்நிலை, கிளைமேட்டு. அந்த சமயத்தில் திடீர்னு வந்து ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு பாம்பு ஒன்று கிடக்கு. ஐயையோ பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்வாங்குறோம், ஒரு ஒரு ஷாக்கிங்கில் நம்ம பின்வா பின்வா பின்வாங்குறோம். பாம்பு மாதிரி இருக்குது, அசையாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்க்குறோம், டச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். டச் பண்ணி பார்க்கும் பொழுது, பக்கத்தில் பார்க்கும் பொழுது தெரியுது அது வந்து பாம்பு இல்லை, அது வந்து ஒரு கயிறு கிடக்கு, நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வருது. ஆனால் முதல்ல நம்ம ஏற்பட மனசில் ஏற்பட ஏற்பட்ட எண்ணம் என்னது, அது வந்து பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதோட உண்மை வந்து அது பாம்பு இல்லை, கயிறு அப்படின்றது. இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் வந்து விபர்யய. மூணாவதாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து விகல்பா. விகல்பா அப்படின்றது நம்முடைய கற்பனை, இமேஜினேஷன். சும்மா சும்மா என்னத்தையாவது வந்து நம்ம மனசில் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கு. அது வந்து சரியாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம். பலவிதமான கற்பனைகளை வந்து நம்ம வந்து மனசில் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அது கூட ஒரு வகையான விருத்தி. நான்காவதாக இருக்கக்கூடியது வந்து நித்ரா. நித்ரா அப்படின்றது வந்து தூக்கம். தூக்கம் கூட வந்து ஒரு வகையான விருத்தி அப்படின்னு சொல்லி பதஞ்சலி சொல்கிறார். அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து ஸ்மிருதி. ஸ்மிருதி அப்படின்றது வந்து நம்முடைய நினைவுகள், மெமரி.
பல வகையான முன்னால் நடந்த பல விஷயங்களை வந்து இப்போ நினச்சி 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 நம்மளுடைய ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட வரும். அது கூட ஒரு வகையான vritti அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, பதஞ்சலி பண்ண வேலையில் நம்ம அன்றாட நம்ம மனசில் நம்மளுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல விதமான எண்ணங்களை, எண்ண ஓட்டங்களை ஐந்தாக பிரித்து சொல்லிட்டார், பஞ்ச விருத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து நம்முடைய மனதில் ஏற்படக்கூடிய பலவிதமான ஃப்ளக்சுவேஷன்ஸ், இது vritti அப்படின்னு சொல்லி. மூணாவதாக இருக்கக்கூடியது வந்து நிரோதக. நிரோதக அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து ஸ்டாப்பிங். நிரோதக அப்படின்னா அந்த ஒரு எண்ண ஓட்டங்களை வந்து நிறுத்துறது, ஸ்டாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிரோதக அர்த்தம். ஆக இந்த யோக சித்த விருத்தி நிரோதக அப்படின்றது நம்ம சித்தாவில் ஏற்படக்கூடிய பல வகையான விருத்திகளை, பல வகையான எண்ண ஓட்டங்களை நிறுத்துறது, அதுதான் வந்து யோகா. இதுதான் யோக சித்த விருத்தி நிரோதக அப்படின்றதுக்கு ஒரு முழுமையான ஒரு விளக்கம். நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். யோகா அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி பல வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், யோகா அப்படின்றது உடம்போடு நிற்கிறது கிடையாது, அதையும் தாண்டி பல உன்னதமான விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. இப்போ நேர டைரெக்டாக நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா யோகா அப்படின்றது வந்து நம்முடைய மனசுக்குரியது. மனதில் ஏற்படக்கூடிய பலவிதமான எண்ண ஓட்டங்களை, மனதில் ஏற்படக்கூடிய அந்த விருத்திகளை வந்து நிறுத்தி ஒரு ஒரு நிலையான ஒரு தன்மையை உருவாக்குறது, ஒரு அமைதியை உருவாக்குறது, நம்முடைய உடல் மனம் ஆன்மா எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைக்கிறது வந்து யோகா. இதை வந்து பதஞ்சலி தன்னுடைய யோக சூத்திரத்துல முதல் சாப்டர்ல ரெண்டாவது சூத்திரத்துல சொல்லியிருப்பார். இதுதான் யோகா. இதை வந்து அடையிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது தான் பலவிதமான விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருப்பார். அடுத்தடுத்து வாய்ப்பு கிடைக்கும்போது இன்னும் சில விஷயங்களை வந்து இது போல நான் வந்து பதிவிடுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.